நம்ம சேரன் அண்ணாக்கு சந்தாவை கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நம்ம சோழனும் நிலாவும் முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம நிலாவுக்கு கூட சோழன் மேலே ஒரு ஆசை வந்துருச்சு. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சேரனும் சந்தாவும் ஒன்று சேர்ற அதே நேரத்தில் நம்ம சோழனை நம்ம நிலா ஏற்றுக்க போகிறாங்க. எந்த சூழ்நிலையால் நம்ம நிலா சோழனை ஏற்றுக்கிட்டாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சோழனும் பல்லவனும் வீட்டில் இருக்கிற நேரமாக பார்த்து சேரன் அண்ணா ரொம்ப சீக்கிரமாக அவரோட சைட்லேருந்து வந்துடுறாரு. இந்த நேரத்தில் நீ வீட்டுக்கு வரமாட்டியண்ணா அப்படின்னு சொல்ல, நம்ம என்ஜினியரில் அவரோட பையனுக்கு காது குத்துறாங்களா அப்படின்னு கேட்க, என்ஜினியருக்கு பேரனுக்கு காது குத்துனா பரவாயில்ல, பையனுக்கு காது குத்துற மாதிரி அவர் வயசு இல்லையே அப்படின்னு நம்ம சோழன் கேட்க, அதெல்லாம் இல்லைடா, அவருக்கு லேட்டாக தான் குழந்தை பிறந்துச்சு, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி சோழனை சமாளிச்சுட்டு நல்லா டிப்டாப்பாக கிளம்பி வராரு நம்ம சேரன் அண்ணா. நம்ம சோழனுக்கு சந்தேகம், அது எப்படி இந்த நேரத்தில் காது குத்து ஃபங்க்ஷன் வைப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கிளம்பி வந்த நம்ம சேரன் அண்ணா, நீ புசு புசுன்னு கொசு மருந்து அடிப்பியே அது இருக்காடா அப்படின்னு கேட்க, அதோ அங்கே தான் இருக்கா அப்படின்னு பல்லவன் சொல்ல, அந்த பர்ஃப்யூம் எடுத்து நல்லா உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிட்டு வேகமாக நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு நம்ம சைக்கிளை எடுத்துக்கிட்டு சேரன் அண்ணா கிளம்பி போயிடுறாங்க. அண்ணனை பார்த்தா ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி தெரியலையே, அண்ணா சந்தா கூட வெளியே ஊர் சுத்த கிளம்புதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்லவன் நம்பவே இல்லை. வாடா நான் உனக்கு ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பல்லவனை கையோட காரில் கூட்டிகிட்டு போய் நம்ம சேரன் அண்ணா எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தா வீட்டுக்கு தான் போகிறாரு. அங்கே போய் சந்தாவை கையோட கூட்டிக்கிட்டு நம்ம சைக்கிளில் டபுள்ஸ் போகிறாங்க சேரன் அண்ணா. ரெண்டு பேரும் எங்கடா போகிறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு போனால் பீச்சுக்கு போனாதான் பிரச்சனை வருது, கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தாவோட கையை பிடிச்சி கோயிலுக்கு போகிறாங்க நம்ம சேரன் அண்ணா. இவங்கள சும்மா விடக்கூடாது, கூடிய சீக்கிரமே சந்தாவை சேரன் அண்ணாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிற நம்ம சோழன் வீட்டுக்கு வராரு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா காலையில் சோழனோட கோர்ட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தப்போ நம்ம சேரன் அண்ணா சொன்னாங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் டைவர்ஸ் எல்லாம் மறந்து ஒன்றா வாழணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன்ப்பா அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா சொன்னதை நினச்சிக்கிட்டே போன நம்ம நிலா டூ வீலர்லேருந்து கீழே விழுந்த நம்ம நிலாவுக்கு கையெல்லாம் இழைச்சி ரத்தம்லாம் வந்துச்சு. அந்த வலியை மறைச்சிக்கிட்டு யார்ட்டையும் காட்டாமல் இப்போ சேரன் அண்ணாவை பல்லவன், சோழன், பாண்டி அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேரன் அண்ணா வீட்டுக்கு வந்த உடனே எங்கடா போனீங்க அப்படின்னு எல்லாரும் விளையாட்டா கேட்க, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருந்தேன், என்ஜினியரோட பையனுக்கு காது குத்து அப்படின்னு சொல்ல, நீ எங்களுக்கு காது குத்தாதண்ணா, நீ சந்தாவோட கோயிலுக்கு போயிட்டு வந்ததை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா அப்படின்னு ரொம்பவே காதலோடு வெக்கப்பட்டு நம்ம சேரன் அண்ணா துள்ளி குடிக்க குடும்பமே சந்தோஷமா இருக்கு. ஆனால் நம்ம நிலாவுக்கு கை வலியில இருக்க அதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சோழன், ஐயோ இது என்னங்க இவ்வளோ அடிபட்டிருக்கு, ரத்தம்லாம் வருது, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு பதறி துடிக்கிறாரு. நம்ம சேரன் அண்ணா, இனிமே நீ தனியாலாம் ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம்ப்பா, இனிமே சோழனே உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவான் அப்படின்னு நம்ம நிலாவோட ஆசையில் மண்ணள்ளி போட்டுறாரு. நம்ம நிலாவுக்கு பயம் வந்துடுது. நம்ம நிலா என்ன ஆசைப்பட்டாங்க, எல்லாத்துலேயுமே தனித்துவமாக இருக்கணும், யாரையும் சார்ந்து வாழக்கூடாது அப்படின்னு. நம்ம சோழன் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம நிலாவை தனியாக இருக்கிறதுக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அவங்களோட சொந்தக்காலில் நிற்கிறதுக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம சேரன் அண்ணா இப்படி சொன்ன உடனே நம்ம நிலா பதறி போயிடுறாங்க. ஆனால் சோழன், அதெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் எப்பவும் போல் தன்னம்பிக்கையாக நீங்களே போயிட்டு நீங்களே வாங்க, இப்போ அடிபட்ட காயத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கெலாம் கூட்டிகிட்டு போய் மருந்தெல்லாம் வச்சு நிலாவுக்கு ரொம்பவே ஆதரவாக சோழன் நடந்துக்கிறாரு. கோர்ட்டில் கூட நிலா ஆசைப்படியே அவங்களுக்கு நான் டைவர்ஸ் கொடுக்குறேன், எங்கள் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சோழன் சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த நேரத்துலையும் இப்போ நிலா ஆசைப்பட்டபடியே அவங்க அவங்க சொந்த காலில் நிற்கட்டும், வெளி உலகத்தை அவங்களே ஃபேஸ் பண்ணட்டும் அப்படின்னு நம்ம நிலாவை புரிஞ்சு நடந்துக்கிட்டதுனால நம்ம நிலாவுக்கு சோழன் மேலே ஒரு மரியாதை வருது, காதல் துளிர் விடுது. நம்ம சோழனை நம்ம நிலா ஏற்றுக்க போகிற இந்த சமயத்தில் தான் சேரன் அண்ணாக்கும் சந்தாக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. சேரன் சந்தா கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் நம்ம கல்யாணம் தானே அப்படின்னு பாண்டி வானதி ரொம்ப ஆசையோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிலா மட்டும் சேரன் சந்தா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா போதும், வீட்டில் அடுத்த கல்யாணம் சேரன் சந்தா, அதுக்கடுத்து பாண்டி வானதி கல்யாணம் தான். ஆனாலும் சந்தாவுக்கு ஒரு அத்தை பையன் இருக்கான், பீகார்ல இருந்து சீக்கிரமே வந்து நம்ம சந்தாவோட பிரச்சனை பண்ண போறான் அப்படிங்கிற விஷயம் வெளியே வருது. நம்ம சேரன் சந்தா கல்யாணம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடக்க போகுதா, இல்லை அந்த பீகாரி பையன் வந்து நம்ம சேரன் சந்தா கல்யாணத்தில் பிரச்சனை பண்ண போறானா? கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க.